யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஊரெழு மேற்கு சரஸ்வதி சனசமூக நிலைய பகுதியில் நேற்று இரவு எட்டு மணியளவில் தாயொருவர் கொடூரமான முறையில் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் சந்திரராசா விஜயகுமாரி என்ற ஐம்பத்தி எட்டு வயதான குடும்ப பெண் கொலை செய்யப்பட்டதுடன் அவரது மகன் காயமடைந்துள்ளதாக கோப்பாய் போலீசார் குறிப்பிடுகின்றனர். எட்டு பேர் கொண்ட குழு ஒன்று இந்த கொலையை புரிந்துள்ளதாக குறிப்பிடும் கோப்பாய் போலீசார் சந்தேகத்தின் பேரில் மூன்று இளைஞர்களை கைது செய்துள்ளனர். நேற்று ஞாயிற்றுக்கிழமை வீதியில் சென்ற தன்னுடன் சிலர் முரண்பட்டதாக கொலை செய்யப்பட்டவரின் மகன் தெரிவித்துள்ளார். பின்னர் அந்த நபர் மேலும் சிலருடன் கையில் பொல்லுகள் மற்றும் கம்பிகளுடன் வீட்டிற்கு வந்து தம்மை தாக்கியதாக பாதிக்கப்பட்ட இளைஞர் குறிப்பிட்டுள்ளார். அடையாளம் தெரியாத நபர்கள் தன்னை தாக்கியதை அவதானித்த தாயார் அதனை தடுக்க முற்பட்ட போது அவரின் தலையில் பொல்லு மற்றும் கம்பியினால் சந்தேக நபர்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் இந்த தாக்குதலில் தாய் துடிக்க துடிக்க உயிரிழந்தார் என்று கண்ணீர் மல்க அந்த இளைஞர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த குடும்ப பெண்ணின் சடலம் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுத்த கோப்பாய் போலீசின் விசேட குழுவினர் சந்தேகத்தின் பேரில் மூன்று இளைஞர்களை கைது செய்துள்ளனர். சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக கோப்பாய் போலீசார் மேலும் தெரிவித்தனர்.